முகம் பார்க்க நானும் முடியாமல் நீயும் திரை போட்டு உன்னை மறைத்தாலே பாவம். ஒரு முறையேனும் ஹா ஹா திருமுகம் காணும். ஹே ஹே வரம் தர வேண்டும். ஹோ ஹோ எனக்கு அது போதும். ஹே என்னை சேர என்னை சேர எதிர்பார்த்து முன்னம் 7 ஜென்மம் ஏங்கினே. வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே. வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே. மேலாடை மூடியே ஊர்கோலமாய் போவதேன். ஏலாடை மூடியே ஊர்கோலமாய் போவதேன். Hi friends, welcome to Amiyan Bommi Kitchens. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே காலை பொழுது ரொம்ப அருமையாக ரொம்ப அழகாக விடிஞ்சிச்சு. ரொம்பவே நேரம் கழிச்சு தான் எழுந்திரிச்சோம். ஏன்னா வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு லீவ் இல்லையா? ஸோ அதனால் வேண்டி கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். 9:15 போல் தான் எழுந்திரிச்சேன். எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்தாச்சு. இன்றைக்கி டிஃபன் எதுவும் பெருசாக செய்யலை. எல்லாரும் ஹார்லிக்ஸ் ஒரு கப்பு குடித்தாங்க. மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க மாட்டுத்தாவணியிலேருந்து. ஸோ அதை வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு டைம் கரெக்டாக இருந்துச்சு. மீன் குழம்பு சுட சுட ஆக்கியாச்சு. மீன் குழம்புல பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் தானே நம்ம எப்பயுமே போட்டு ஸ்பெஷலாக செய்வோம். ஸோ வெண்டைக்காய் போட்டு மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். மீன் வறுவலும் ரெடி பண்ணிட்டோம். நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். யாராவது நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க மறந்து போய் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.